நான் குரூப்பில் ஒரு டாடா ஏசி ஓட்டுருக்கும் பார்த்துக்குங்க. ரெண்டாயிரத்தி அஞ்சு லைஃப் டேக்ஸ் வண்டி. டீட்டெயில்ஸ் எல்லாம் போட்டிருக்கும் பாருங்க. ரெக்கார்டு கரண்ட் இல்லை, ரன்னிங் வண்டிங்க. புக்கு சரண்டரில் தான் இருக்குதுங்க. ஒரே ஓனர். பார்ட்டி எழுபத்தஞ்சு ரூபா கேட்குறாங்க பாருங்க. ப்ளஸ் கமிஷன். வண்டி பார்க்க வேண்டிய லொக்கேஷன் திருப்பூருங்க. இன்ஜின் நல்லா இருக்குதுங்க. சேஸில் ஒரு சின்ன ஓட்டை இருக்குது. பாடி லைனு கொஞ்சம் சுமார் தான் பார்த்துக்குங்க. எல்லா ஃபோட்டோஸும் போட்டிருக்கேன். தேவைப்படுறவங்க கூப்பிடுங்க. ரெண்டாயிரத்தஞ்சு ஒரே owner, book surrender, life tax வண்டி. நான் குரூப்பில் ஒரு டாடா ஏசி ஓட்டுருக்கும் பார்த்துக்குங்க. ரெண்டாயிரத்தி அஞ்சு லைஃப் டேக்ஸ் வண்டி. டீட்டெயில்ஸ் எல்லாம் போட்டிருக்கும் பாருங்க. ரெக்கார்டு கரண்ட் இல்லை, ரன்னிங் வண்டிங்க. புக்கு சரண்டரில் தான் இருக்குதுங்க. ஒரே ஓனர். பார்ட்டி எழுபத்தஞ்சு ரூபா கேட்குறாங்க பாருங்க. ப்ளஸ் கமிஷன். வண்டி பார்க்க வேண்டிய லொக்கேஷன் திருப்பூருங்க. இன்ஜின் நல்லா இருக்குதுங்க. சேஸில் ஒரு சின்ன ஓட்டை இருக்குது. பாடி லைனு கொஞ்சம் சுமார் தான் பார்த்துக்குங்க. எல்லா ஃபோட்டோஸும் போட்டிருக்கேன். தேவைப்படுறவங்க கூப்பிடுங்க. ரெண்டாயிரத்தஞ்சு ஒரே owner, book surrender, life tax வண்டி.